இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வாய்மொழி பாகப்பிரிவினை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாய்மொழி பாகப்பிரிவினை செல்லுமா செல்லாதா? வாய்மொழி பாகப்பிரிவினை செல்லும் அப்படின்னா எப்படி நிரூபிக்கிறது? வாய்மொழி பாகப்பிரிவினையை ரெவன்யூ ரெக்கார்ட்ஸ், அதாவது ரெவன்யூ ரெக்கார்ட்ஸ் மூலமாக நிரூபிக்கலாமா, வருவாய்த்துறை ஆவணங்களை வச்சு நிரூபிக்கலாமா, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். மதுரை ஹைகோர்ட்டில் இது சம்மந்தமாக ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க, அதை பற்றி பார்க்கலாம். இந்த கேஸை வந்து நான் சுருக்கமாக சொல்கிறேன். இந்த பிடிஎஃப் கீழே வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதில் வந்து வாதிகள் ஆறு பேர்: ராஜம்மாள், சீனி முத்தம்மாள், சீதாலட்சுமி, முகில்வாணன், மணிமேகலை, கரிகாலன். இவங்க ஆறு பேர் வாதிகள். பிரதிவாதிகள் ஆறுமுகம், அன்பு. ஆறுமுகம் அன்பு அப்பா பையன், ஆறுமுகம் அப்பா, அன்பு வந்து தான் பையன். இவங்க எல்லாருமே ஒரே ஃபேமிலி தான். பாகப்பிரிவினை பிரச்சனை. இந்த வாதிகள் ஆறு பேர் கீழம நீதிமன்றத்தில், அதாவது முன்சீப் கோர்ட்டில் ஒரு கேஸ் ஃபைல் பண்ணுறாங்க. அதாவது என்னென்னா அஞ்சு விதமான தபசீல் சொத்துக்கள் குறித்து, அதாவது ஐந்து விதமான சொத்துக்கள் குறித்து கேஸ் ஃபைல் பண்ணப்படுது. இதில் வாதிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, வாதிகள் அவங்களோட வாதத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கேஸில் சம்மந்தப்பட்ட சொத்து எல்லாம் ஆதியில் ஆண்டி அப்படின்றவருக்கு சொந்தமானது. ஆண்டி அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அவருக்கு தான் இந்த சொத்து எல்லாம் சொந்தமானது. அவர் தன்னுடைய சொத்தை பற்றி எந்த ஒரு ஏற்பாடும் பண்ணாமல், அதாவது உயிலோ செட்டில்மெண்ட்டோ எதுவும் எழுதாமல் அவரோட கடைசி காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுக்கு முன்னாடியே இறந்து போயிடுறாரு. அதாவது இந்து வாரிசு உரிமை சட்டம் நடைமுறைக்கு வர்றதுக்கு முன்னாடியே அவர் இறந்து போயிடுறாரு. ஏன் இந்து வாரிசு உரிமை சட்டம்னா, இந்து வாரிசு உரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் தான் பெண் பிள்ளைகளுக்கும் சொத்து உரி சொத்தில் பங்கு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இப்போ ஒரு அப்பா இருக்கிறாருன்னா அந்த அப்பாவுக்கு ஒரு பொண்ணு இருக்கிறாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுலேருந்து தான் வாரிசு அடிப்படையில் அவங்களுக்கும் சொத்தில் பங்கு இருக்குது அப்படின்னு சட்டம் போட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுக்கு முன்னாடி இறந்ததால் பொண்ணுங்களுக்கு சொத்து இல்லாமல் போயிடுது. அவருக்கு வந்து இந்த ஆண்டிக்கு வந்து ரெண்டு பசங்க, ஆண்டிக்கு முனியாண்டி, மங்களம் அப்படின்னு ரெண்டு பசங்க, முத்து பேச்சி அம்மாள் அப்படின்னு ஒரு பொண்ணு இருக்கிறாங்க. இந்த ஆண்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுக்கு முன்னாடியே இறந்து போகிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுக்கு முன்னாடி இறந்து போகிறதால அவரோட பொண்ணு முத்து பேச்சிக்கு சொத்தில் பங்கு இல்லாமல் போயிடுது. இதனால் என்ன ஆகுதுன்னா, இந்த முனியாண்டியும் மங்களமும் இந்த சொத்தை எடுத்துக்கிறாங்க. இந்த சொத்தை எடுத்துக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் கூட்டாக அனுபவிச்சுட்டு வராங்க. இந்த சூழ்நிலையில் என்ன ஆகுதுன்னா, முனியாண்டி இறந்து போகிறாரு. முனியாண்டி எப்படி இறந்து போகிறாருன்னா, முனியாண்டி வந்து முனியாண்டி அவரோட பொண்ணுங்க மூணு வாரிசுங்களை வச்சுட்டு இறந்து போகிறாரு. அந்த மூணு வாரிசுங்க யாருன்னா, முத்து ராக்கம்மாள், கருப்பாயி அம்மாள், பலராம் அம்மாள். இவங்க தான் முனியாண்டியோட வாரிசுங்க. இதில் இந்த முத்து ராக்கம்மாள் சொன்னல ஃபஸ்ட்டு பொண்ணு, முனியாண்டியோட ஃபஸ்ட்டு பொண்ணு முத்து ராக்கம்மாள். ஒன்றாவது பிரதிவாதி ஆறுமுகம், ரெண்டாவது வாதி சீனி முத்தம்மாள், சீதாலட்சுமி, அப்புறம் ராஜு என்கிற கருப்பையா. இந்த நாலு வாரிசுங்களை வச்சுட்டு அவங்க இறந்து போகிறாங்க. முனியாண்டியோட பொண்ணு முத்து ராக்கம்மாளோட வாரிசுங்க யாருன்னா இந்த ஆறுமுகம், சீனி முத்தம்மாள், சீதாலட்சுமி, அதுக்கடுத்தது ராஜி என்கிற கருப்பையா. நாலு பேரை வாரிசாக வச்சுட்டு அவங்க இறந்து போயிடுறாங்க. இந்த அடுத்தது முனியாண்டியோட ரெண்டாவது பொண்ணு கருப்பாயி. அந்த கருப்பாயிக்கு ஓ ராஜம்மாள். இந்த ராஜம்மாளை வாரிசாக வச்சுட்டு அவங்க இறந்து போயிடுறாங்க. இந்த பலராம அம்மாள் இருக்காங்கல்ல, முனியாண்டியோட மூணாவது பொண்ணு பலராம அம்மாள், அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அவரோட கணவன் வெள்ளையன், வெள்ளையனை வாரிசாக வச்சுட்டு இறந்து போயிடுறாங்க. தெளிவாக சொன்னால் முனியாண்டிக்கு மூணு பொண்ணுங்க, மூணு பொண்ணுங்களும் இறந்து போகிறாங்க. அந்த மூணு பொண்ணுங்களும் வாரிசுங்களை வச்சு இறந்து போகிறாங்க. இந்த மங்களம் சொன்னால முனியாண்டியோட தம்பி மங்களம், இந்த மங்களத்துக்கு ஒரு பொண்ணு, அவங்க பேர் ராக்கு. அந்த ராக்குக்கு மூணு பசங்க, அதாவது இந்த நாலுலேருந்து ஆறாவது பிரதிவாதிகள் வாதிகள் சாரி, அதாவது யார் யாருன்னா முகில்வாணன், மணிமேகலை, கரிகாலன், இவங்கெல்லாம் அந்த ராக்கோட பசங்க, லீகல் ஹேர்ஸ். இவங்கள வாரிசாக வச்சுட்டு அவங்க இறந்து போகிறாங்க. இந்த கேஸுக்கு சொ சம்மந்தப்பட்ட சொத்து வந்து குடும்ப சொத்து தான். வாதி பிரதிவாதி எல்லாமே ஒரே ஃபேமிலி தான். ஆண்டிக்கு ரெண்டு பசங்க, முனியாண்டி, மங்களம். மங்களம்னு ஆண்டி சொத்தில் பாதி முனியாண்டிக்கும் மங்களத்துக்கும், அவங்க ரெண்டு பேரும் இறந்ததுக்கு அதாவது இறந்ததுக்கப்புறம் வாரிசுங்க கூட்டாக அனுபவிச்சுட்டு வராங்க. இந்த நிலமையில பலராம அம்மாள் இருக்காங்கல்ல, அந்த முனியாண்டியோட மூணாவது பொண்ணு பலராம அம்மா, பலராமா ரோல் ஆகுது, பலராம அம்மாள் ஒரு பெண். அந்த பலராம அம்மாள் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க கணவர் வெள்ளையன் இருக்கார்ல, அந்த வெள்ளையன் என்ன பண்ணுறாரு, இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி எட்டு அப்போது இந்த ஒன்றாவது வாதி ராஜம்மாள், ஒன்றாவது வாதி ராஜம்மாளுக்கு இந்த பலராம் அம்மாளோட பாகத்தை வித்துடுறாரு. இந்த ராஜம்மாளுக்கு வித்துடுறாங்க. பலராம் அம்மாளோட சொத்தை அந்த வெள்ளையன் வந்து வித்துடுறாரு. அதனால் அந்த சொத்தில் ரெண்டாவது வாதி சீனி முத்தம்மாள், அப்புறம் மூணாவது வாதி சீதாலட்சுமிக்கு ஒரு பாகமும், நாலாவது வாதி முகில்வாணன், அஞ்சாவது வாதி மணிமேகலை, ஆறாவது வாதி கரிகாலன் இவங்களுக்கு நாலு பாகமும், ஒன்றாவது பிரதிவாதி ஆறுமுகத்துக்கு இரு ஒரு பாகமும் சொந்தமாக இருக்குது. ஏற்கனவே இந்த சொத்தை தொடர்பாக கீழமை நீதிமன்றத்தில் ஒரு கேஸு நடந்து முடிஞ்சிருக்கு. அதனால் இந்த கேஸுக்கு சொந்தமான சொத்து ஏற்கனவே வாய்மொழி பாகப்பிரிவினை பண்ணப்பட்டு வாதிகளோட அனுபவத்துக்கு தனித்து ஒப்படைக்கப்பட்டு விட்டது. ஆனால் ஒன்றாவது பிரதிவாதி ஆறுமுகம் என்ன பண்ணுறாரு, இந்த சொத்துக்கு இந்த சொத்து மொத்தம் அவருக்கு சொந்தமானது மாதிரி அவருடைய மகன் ரெண்டாவது பிரதிவாதி அன்பு என்கிற சண்முகநாதனுக்கு ரெண்டு செட்டில்மெண்ட்டு பத்திரம் மூலமாக சொத்தை எழுதி வைக்கிறாரு. இப்போ வந்து இதுதான் பிரச்சனையே. அந்த ரெண்டு செட்டில்மெண்ட் பத்திரத்தை கேன்சல் பண்ணணும், அதே நேரத்தில் சொத்தில் எந்த வித இடைஞ்சலும் செய்யக்கூடாது அப்படின்னு வாதிங்க ஆறு பேர் கேஸ் போடுறாங்க. இதில் என்ன விஷயம்னா, வாதிங்க ஆறு பேர் இந்த கேஸில் அஞ்சு விதமான சொத்துக்களை காட்டியிருக்காங்க. இந்த அஞ்சு விதமான சொத்தும் ஏற்கனவே பாகம் பிரித்து வாதிங்க ஆறு பேருக்கு தனியாக ஒதுக்கப்பட்டிருக்கு. ஆனால் இந்த சொத்தையும் சேர்த்து ஒன்றாவது பிரதிவாதியான அந்த அந்த ஆறுமுகம் இருக்கிறார்ல, அவரோட பங்கையும் இந்த சொத்தையும் அவருக்கு சொந்தமானது மாதிரி காட்டி ரெண்டாவது பிரதிவாதியான அவரோட பையனுக்கு, அதான் அந்த அன்புக்கு சட்டவிரோதமாக ரெண்டு செட்டில்மெண்ட்டு பத்திரம் எழுதி கொடுத்துருக்காரு. அந்த ரெண்டு செட்டில்மெண்ட்டு பத்திரமும் சட்டப்படி செல்லாதுன்னு விளம்புகை செய்ய வேண்டும், அதாவது கேன்சல் பண்ணணும், அதாவது டிக்ளரேஷன் கேட்குறாங்க, டிக்ளரேஷன் பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க. இந்த கேஸில் பிரதிவாதிகள் ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டு, அப்பா அவன் பையனும் என்ன பண்ணுறாங்கன்னா ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டு போடுறாங்க. அதில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஆண்டிக்கு மூணு வாரிசுன்னு சொல்கிறாங்க, அது பொய். மங்களம் அவர் ஆண்டியோட வாரிசே கிடையாது. அதுபோல் ஆண்டிக்கு முத்து பேச்சின்னு பெண் வாரிசு இருக்குன்னு சொன்னாங்கல்ல, அவங்களுக்கு சொத்தில் பங்கு இருக்குது. வாதிகள் சொல்கிற மாதிரி அவங்களுக்கு சொத்தில் பங்கு இல்லைன்னு சொல்கிறது பொய். கேஸுக்கு சம்மந்தப்பட்ட சொத்துக்கள் எல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் வாய்மொழி பாகப்பிரிவினை செய்யப்பட்டுடுச்சு. அந்த வாய்மொழி பாகப்பிரிவினையில் இந்த கேஸுக்கு சம்மந்தமான சொத்துக்கள் எல்லாம் ஒன்றாவது பிரதிவாதியான ஆறுமுகத்துக்கு ஒதுக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் ஒன்றாவது பிரதிவாதி ஆறுமுகம் இந்த சொத்துக்கு ஓனர் ஆகிட்டார். அதன் அடிப்படையில் தான் ரெண்டாவது பிரதிவாதியான அவரோட பையனுக்கு ரெண்டு செட்டில்மெண்ட் பத்திரம் எழுதி வச்சிருக்கிறாரு. அதனால் அந்த செட்டில்மெண்ட்டோட அந்த செட்டில்மெண்ட்டு செல்லும், இந்த வாதிங்களோட கேஸை தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு பிரதிவாதிங்க சொல்கிறாங்க. இந்த கேஸில் வாதி சைடில் ஒரு சாட்சி விசாரிக்கப்படுறாங்க, பதினாறு டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணுறாங்க. பிரதிவாதிகள் சைடில் ஒரு சாட்சி விசாரிக்கப்படுறாங்க, மூணு டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணுறாங்க. ரெண்டு சைட்லேயும் வாதம், சாட்சி, ஆதாரம் எல்லாத்தையும் விசாரித்து நீதிமன்றம் கேஸை தள்ளுபடி பண்ணிடுறாங்க. என்ன சொல்லி பண்ணுறாங்கன்னா, மங்களம் என்பவர் ஆண்டியோட வாரிசு அப்படின்னு சாட்சியோட நிரூபிக்கப்பட்டிருக்கு. அதனால் ஆண்டியோட சொத்துல மங்களத்துக்கும் பாகம் இருக்குது. ஆண்டியோட பெண் வாரிசுக்கு பங்கு உண்டு என்பதையும் ஆண்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுக்கு அப்புறம் தான் இறந்தார் அப்படின்றதையும் நிரூபிக்கலை. வாய்மொழி பாகப்பிரிவினை நடந்திருக்கு அப்படின்னு ரெண்டு பக்கமும் ஒத்துக்கிட்டாங்க. ஆனால் கேஸுக்கு சம்மந்தப்பட்ட சொத்து மொத்தமும் வாய்மொழி பாகப்பிரிவினை பண்ணப்பட்டு ஒன்றாவது பிரதிவாதிக்கு ஒதுக்கப்பட்டது அப்படின்னு பிரதிவாதிகள் நிரூபிக்கலை. வாய்மொழி பாகப்பிரிவினை கேஸுக்கு சம்மந்தப்பட்ட சொத்து ஒன்றாவது பிரதிவாதி அனுபவிச்சுட்டு வந்தார் அப்படின்று அப்படின்னு சொல்கிறதுக்கு ஆதாரமாக எந்த வருவாய்த்துறை ஆவணங்களையும் சப்மிட் பண்ணலை. அதனால் வாதிங்க ஆறு பேருக்கு சாதகமாக என்ன பண்ணுறாங்கன்னா தீர்ப்பு கொடுத்துட்றாங்க. அதாவது அந்த வாதிங்க ஆறு பேர் இருக்காங்கள்ல, அந்த லேடிஸ் எல்லாம் இருக்காங்கள்ல, அவங்களுக்கு சாதகமாக வந்து தீர்ப்பு கொடுத்துட்றாங்க. இதை எது எதிர்த்து பிரதிவாதிங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஃபஸ்ட் அப்பீல் பண்ணுறாங்க, அப்பாவும் பையனும். அந்த ஃபஸ்ட் அப்பீலும் டிஸ்மிஸ் பண்ணப்படுது. அதை எதிர்த்து மதுரை ஹைகோர்ட்டில் செகண்ட் அப்பீல் போகிறாங்க. இந்த செகண்ட் அப்பீலில் ரெண்டு சைடு வாதத்தையும் கேட்ட மதுரை ஹைகோர்ட்டு என்ன சொல்கிறாங்க, இந்த கேஸுக்கு சம்மந்தப்பட்ட சொத்துக்கள் ஆதியில் ஆண்டிக்கு சொந்தமானது அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆண்டிக்கு மங்களம் மகனே கிடையாது அப்படின்றது அந்த பிரதிவாதிகளான அப்பா பையனோட வழக்கு.
ஆனால் இதுக்கு முன்னாடி நடந்த கேஸு கேஸு தீர்ப்புகளை டாக்குமெண்ட்டாக சப்மிட் பண்ணியிருக்காங்க. அந்த கேஸில் நடந்த டாக்குமெண்ட்டெல்லாம் இங்கே இதில் சப்மிட் பண்ணியிருக்காங்க. அந்த டாக்குமெண்ட் எல்லாத்தையும் சரி பார்க்கும்போது ஆண்டிக்கு மங்களம் அப்படின்ற ஒரு மகன் இருந்தார் அப்படின்றது தெளிவாக தெரியுது. அதனால் ஆண்டிக்கு மங்களம் அப்படின்னு ஒரு பையன் இருந்தான் அப்படின்றதையும் அந்த மங்களத்துக்கு சொத்தில் பங்கு இருக்குது அப்படின்றதையும் வாதிகள் ஆறு பேர் நிரூபிச்சிருக்காங்க. பிரதிவாதிகளோட இன்னொரு வாதம் என்னென்னா, அதான் அந்த அப்பா பையனோட இன்னொரு வாதம் என்னென்னா, ஆண்டியோட மகன் முத்து பேச்சிக்கு சொத்தில் பங்கு இருக்குது அப்படின்றத பிரதிவாதிகள் வாதம். ஆனால் வாதிங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ஆறு பேர் ஆண்டி இந்து வாரிசுரிமை சட்டம் கொண்டு வர வரப்படுறதுக்கு முன்னாடியே வர்றதுக்கு முன்னாடியே இறந்து போயிட்டார், அதனால் ஆண்டியோட மகளான முத்து பேச்சிக்கும் சொத்தில் எந்த பங்கும் கிடையாது அப்படின்னு வாதிங்க வாதம் பண்ணுறாங்க. ஆனால் பிரதிவாதிகள் ஆண்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் தான் இறந்து போனார், அதனால் அவங்க மகள் முத்து பேச்சிக்கும் பங்கு உண்டு அப்படிங்கிறத கோர்ட்டில் தகுந்த ஆரா ஆதாரங்களோடு நிரூபிக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. பிரதிவாதிகள் வந்து வாய்மொழி பாகப்பிரிவினை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் ஏற்பட்டது, அதில் வழக்கு சொத்து முழுவதும் ஒன்றாவது பிரதிவாதியான அதான் அந்த ஆறுமுகம் ஆறுமுகத்துக்கு ஒதுக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் தான் ஒன்றாவது பிரதிவாதியான ரெண்டாவது பிரதிவாதியான அவரோட பையனுக்கு ரெண்டு செட்டில்மெண்ட்டு எழுதி வச்சார் அப்படின்னு சொல்லி வாதம் பண்ணுறாங்க. வாதிங்களும் வாய்மொழி பாகப்பிரிவினை நடந்தது அப்படின்னு ஒத்துக்கிறாங்க. ஆனால் வாதிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, பிரதிவாதிகள் சொல்கிற மாதிரி கேஸுக்கு சம்பந்தமான சொத்துக்கள் முழுசாக பிரதி பிரதிவாதிக்கு ஒதுக்கப்படலை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கேஸுக்கு சம்பந்தமான சொத்துக்களில் ஒரு பகுதி தான் அவங்களுக்கு ஒதுக்கப்பட்டது, அந்த ஒன்றாவது பிரதிவாதிக்கு ஒதுக்கப்பட்டது. ஒன்றாவது ஷெடியூலில் நாலில் ஒரு பாகமும் ரெண்டாவது ஷெடியூலில் பதினேழரை சென்டு தான் ஒதுக்கப்பட்டுச்சு. ஆனால் பிரதிவாதி முழு சர்வே நம்பரில் இருக்கக்கூடிய சொத்தையும் ரெண்டாவது பிரதிவாதியான அவரோட பையனுக்கு செட்டில்மெண்ட்டு பண்ணியிருக்காரு. ஆனால் அதில் இருக்க பாதி சொத்து எங்களுக்கு ஒதுக்கப்பட்டது அப்படின்றது அவங்க தரப்பு வாதம். இந்த கேஸில் பிரதிவாதி பிரதிவாதி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் வாய்மொழி பாகப்பிரிவினை பண்ணப்பட்டது என்றும், இந்த வாய்மொழி பாகப்பிரிவினை அடிப்படையில் வழக்கு சொத்துக்கள் அனைத்தும் தன்னுடைய பாகத்துக்கு ஒதுக்கப்பட்டது என்று கூறும் பொழுது ஒன்றாவது பிரதிவாதி தான் அதை நிரூபிக்கணும். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் வாய்மொழி பாகப்பிரிவினை ஏற்பட்டு வழக்கு சொத்து ஒன்றாவது பிரதிவாதி வா ஒன்றாவது பிரதிவாதிக்கு ஒதுக்கப்பட்டு அதன் அடிப்படையில் தான் தொடர்ச்சியாக சொத்தை அனுபவிச்சுட்டு வந்தார் அப்படின்னு காட்டுறதுக்கு எந்த ஒரு வருவாய்த்துறை பதிவேடுகளையும் சப்மிட் பண்ணலை, ஒரு பேப்பரும் காட்டலை, அனுபவம் அவர்கிட்ட இருக்குது அப்படின்றத காட்ட எந்த ஒரு டாக்குமெண்ட்டும் சப்மிட் பண்ணலை. அதனால் பிரதிவாதிகள் வாய்மொழி பாக பிரிவினை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் நடந்தது என்பதையும் அதன் அடிப்படையில் வழக்கு சொத்து முழுவதும் ஒன்றாவது பிரதிவாதிக்கு ஒதுக்கப்பட்டது என்பதையும் நீதிமன்றத்தில் நிரூபிக்கலை. அதனால் என்ன பண்ணாங்கன்னா இந்த செகண்ட் அப்பீலில் அப்பீலையும் டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க.
கேஸ் வந்து திரும்பவும் யாருக்குன்னா அந்த வாதிங்க ஆறு பேர் இருக்காங்கள்ல, இந்த மாதிரி சொல்லி அந்த வாதிங்களுக்கே சாதகமாக போகுது. இதிலிருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, சட்டம் வாய்மொழி பாகப்பிரிவினையை ஏற்றுக்கும். வாய்மொழி பாகப்பிரிவினை செல்லும். அது எப்படி செல்லும் அப்படின்னா, வாய்மொழி பாகப்பிரிவினை நடந்திருக்கு அப்படின்னு சும்மாவே சொன்னால் போதாது. வாய்மொழி பாகப்பிரிவினை நடந்துச்சு, அதன் அடிப்படையில் சொத்து ஒருத்தருக்கு ஒதுக்கப்பட்டுச்சு, அதை தொடர்ந்து அவர் என் அந்த சொத்தை தனியாக அனுபவிச்சுட்டு வந்தார் அப்படின்னு காட்டுறதுக்கு ரெவன்யூ ரெக்கார்ட்ஸ், அதாவது வருவாய்த்துறை ஆவணங்கள், உதாரணமாக இந்த தீர்வை ரசீது, பட்டா, எஃப்எம்பி, ஏ ரிஜிஸ்டர், சிட்டா, அந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று இருந்தால் கூட போதும். வாய்மொழி பாகப்பிரிவினை ஏற்பட்டது அப்படி அப்படின்னு வெறுமனே சொல்லாமல் வாய்மொழி பாகப்பிரிவினை எப்படி ஏற்பட்டது, யார் முன்னிலையில் ஏற்பட்டது, யார் யாருக்கு எவ்வளோ சொத்து ஒதுக்கப்பட்டது அப்படின்லாம் கரெக்டாக சொல்லணும். அது ஒதுக்கப்பட்டதுக்கப்புறம் எப்படி அதை அனுபவிச்சுட்டு வந்தாங்க, அதற்கான எல்லா ஆதாரத்தையும் நீங்கள் கோர்ட்டில் சப்மிட் பண்ணால் கோர்ட் வந்து வாய்மொழி பாகப்பிரிவினையை ஏற்றுக்கும். இந்த ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து தான் பார்த்தீங்கன்னா பாகப்பிரிவினை பத்திரம் கட்டாயமாக பதிவு பண்ணணும் அப்படின்னு இருக்குது. இதுக்கு முன்னாடி அமெண்ட்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா, அந்த நம்ம தாத்தா காலத்தில் அப்படிலாம் பார்த்தா வழி வழியாக ஒரு அண்ணன் தம்பி இருக்காங்கன்னா பத்திரம் ஒன்றா இருக்கும், பட்டா ஒன்றா இருக்கும். வாய்மொழியாக பிரிச்சுக்கிட்டு தனியாக எஃப்எம்பி தனியாக பட்டா வாங்கிப்பாங்க. அப்போல்லாம் வந்து மனுஷங்களுக்குள்ளே ஒரு வாக்கு சுத்தம் அந்த மாதிரி இருந்தது. அந்த கிராமத்திலலாம் அதிகமாக பார்த்தீங்கன்னா சொத்துலாம் ஒன்றாவே இருக்கும். அதனால தான் இந்த தாத்தா சொத்து கொள்ளு தாத்தா சொத்துலாம் ஒன்றாவே இருக்கும், பிரிச்சிருக்க மாட்டாங்க. ஏன்னா அப்போல்லாம் அவங்களுக்குள்ள ஒரு விஷயம் சொன்னாங்கன்னா மீற மாட்டாங்க. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. பாண்டு பேப்பரில் என்னத்தை தான் ஒரு பத்திரம் எவ்வளோ தான் எழுதி போட்டு என்ன பண்ணாலும் ஏமாற்றிடுறானுங்க இப்போ தான். சரி, தீர்ப்பை படித்து பாருங்கள். Thank you.